ஒரு மனிதன் பணம் சம்பாதிப்பதையே கொள்கையாக கொண்டு அதிக பணம் சம்பாதிப்பதை மட்டுமே நோக்கமாக கொண்டு ஒரு குடும்ப தலைவன் வாழ்ந்து கொண்டிருந்தால், கர்த்தரை மறந்து வாழ்ந்து கொண்டிருந்தால், அந்த பணமே கடைசியில் மிகப்பெரிய அந்த வேலை, அந்த சம்பாத்தியம் அதுவே அவர்களுக்கு தீமையாக, அவருக்கு தீமை விளைவிக்கிறதாக வந்து முடியும். இப்படி நிச்சயம் நடக்கும். அது கர்த்தருடைய நீதியாய் இருக்கிறது. ஒருவர் பிள்ளைகளுக்காகவே வாழ்ந்து கொண்டு கர்த்தரை மறந்து போனால் அந்த பிள்ளைகள் கடைசியில் பெற்றோர்களை மறந்து போவார்கள். இப்படிதான் நடக்கும். இதற்கு காரணம் நாம் செய்வது தவறு. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒன்று சாமுவேல் மூன்றாம் அதிகாரம். சீலோவில் இருந்த தேவாலயத்தில் ஏலி ஆசாரியராய் இருந்தார். அப்பொழுது ஓப்னியும் பினெகாசும் அக்கிரமம் செய்து வந்தார்கள். கர்த்தர் அவர்களை நான் நியாயம் தீர்ப்பேன் என்று ஒரு தேவ மனிதன் மூலமாக ஏலி தாத்தாவுக்கு சொல்லி அனுப்பினார். அப்படி இருந்தும் ஏலி அதை கேட்டார். ஆனாலும் அந்த பிள்ளைகளை அவர்கள் கண்டித்து வளர்க்கவில்லை. அதனால் அவர்களுடைய அக்கிரமம் மகா பெரியதாய் வளர்ந்து கொண்டு அப்படியே நடந்து கொண்டிருந்தது, நிறுத்தப்படவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சாமுவேல் ஐயா அந்த தேவாலயத்தில் சிறு பிள்ளையாய் இருந்து வளர்ந்து கொண்டிருந்தார். இப்படி அவர் வளர்ந்து பெரியவராய் வளர்ந்த பின்பாக ஒரு நாள் தேவாலயத்தில் சாமுவேல் ஐயா இருந்தார். அன்று மாலை நேரத்தில் கர்த்தருடைய விளக்கு அணைவதற்கு முன்பாக, அதாவது சாமுவேல் ஐயா தேவாலயத்திலேயே குழந்தையாய் இருந்து வளர்க்கப்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் ஒரு நாள் இரவு தொடங்கும் போது அந்த மாலை நேரத்தில் அவர்கள் படுத்து கொள்ள போகிறார்கள். ஏலியும் படுத்துக்கொள்ள சென்று விட்டார். அவர் வயது முதிர்ந்தவராய் இருந்தார். கண் பார்வை சற்று மங்கலாய் இருந்தது. அந்த காலகட்டத்தில் கர்த்தருடைய தீர்க்க தரிசனங்கள் அங்கு வரவில்லை, கிடைக்கவில்லை. அது அபூர்வமாய் இருந்தது. யாரோ ஒருவர் எப்பொழுதாவது தீர்க்க தரிசனம் சொல்வது அது போல தீர்க்க தரிசனங்கள் அபூர்வமாய் இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலைதான் மிகவும் மோசமான நிலை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தீர்க்க தரிசனங்கள் கிடைக்காமல் இருப்பதே ஒரு பாவமான சூழ்நிலை. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் கர்த்தரோடு பேசவும் பழகவும் தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு அவருடைய வழி நடத்துதலில் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். நம் வாழ்க்கை என்பது தீர்க்க தரிசனத்தின் வழியில் நாம் நடத்த வேண்டும். அப்படி இல்லாத நிலை ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கோ கர்த்தருடைய பிள்ளைகளுக்கோ இருக்குமானால் நம்மிடத்தில் பாவம் இருக்கிறது என்பதே பொருளாகும். இதற்கு இந்த சம்பவம் ஆதாரமாய் இருக்கிறது.
இவர்கள் பாவம் செய்தார்கள். அது நிமித்தமாக கர்த்தருடைய வார்த்தை கிடைக்காமல் வாழ்ந்து வந்தார்கள். இப்படிப்பட்ட நிலையில் கர்த்தர் ஏலி ஆசாரியராய் இருந்தும் அவரோடு பேசாமலும், அவருடைய குமாரர்களான ஓப்னி பினெகாஸ் வயதில் பெரியவர்களாய் இருந்தும் அவர்களுடனும் பேசாமல் சிறுவனாய் இருந்த சாமுவேலை நோக்கி கூப்பிடுகிறார். கர்த்தர் பேசுகிறார். அன்று இரவு அவர்கள் படுத்து கொள்ளும் போது கர்த்தர் வந்து சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிடுகிறார். அதற்கு சாமுவேல் எழுந்து ஓடி போய் ஏலியிடம் போய் நின்று கொண்டு, என்னை கூப்பிட்டீரே என்று கேட்கிறார். அதற்கு ஆசாரியரான ஏலி, நான் உன்னை கூப்பிடவில்லை மகனே, நீ போய் படுத்துக்கொள் என்று சொல்லுகிறார். பின்பு வந்து சாமுவேல் ஐயா படுத்துக் கொள்ளுகிறார். அதன் பின்பு மீண்டும் குரல் கேட்கிறது, சாமுவேலே என்று கூப்பிடுகிற குரல் கேட்கிறது. உடனே சாமுவேல் எழுந்து நின்று ஓடிப்போய் ஏலியிடம் சென்று, என்னை நீர் கூப்பிட்டீரே என்று கேட்கிறார். அதற்கு ஏலி, நான் உன்னை கூப்பிடவில்லை மகனே, நீ போய் படுத்துக்கொள் என்று சொல்லுகிறார். பின்பு சாமுவேல் வந்து படுத்து படுத்து கொள்ளுகிறார். மூன்றாவது விசையும் சாமுவேலே என்று கூப்பிடுகிற சத்தம் கேட்கிறது. இப்பொழுது சாமுவேல் ஓடிப்போய் அவர்தான் கூப்பிட்டிருப்பார் என்று நினைத்து கொண்டு ஓடி சென்று ஏலியிடம் சென்று கூப்பிட்டீரே என்று சொல்லுகிறார். அதற்கு ஏலி இப்பொழுது அவர் புரிந்து கொண்டார், கர்த்தர் தான் சாமுவேலை கூப்பிடுகிறார் என்று தெரிந்து கொண்டு அவர், இனி உன்னை யார் சாமுவேலே என்று கூப்பிட்டால் சொல்லும், கர்த்தாவே அடியேன் கேட்கிறேன் என்று சொல் என்று சொல்லிக் கொடுத்தார். ஏலி சொன்னதை அப்படியே கேட்டுக்கொண்டு வந்து சாமுவேலையா படுத்து கொண்டார். நான்காவது முறையாக சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிடுகிற சத்தம் கேட்டது. அப்பொழுது சாமுவேல் எழும்பி, கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்றார். அப்பொழுது கர்த்தர் சாமுவேலிடம் பேசத் தொடங்கினார். ஓப்னியும் பினகாசும் பாவம் செய்தார்கள் என்று சொன்னார். அவர்கள் பாவம் செய்கிறார்கள், அவர்கள் அவர்களை நான் நியாயந்தீர்க்கப் போகிறேன் என்று நான் ஒரு தேவ மனிதனிடம் சொல்லி அனுப்பினேன். ஏலிக்கு செய்தி கொடுத்தேன். ஆனாலும் ஏலி தன் பிள்ளைகளை கண்டிக்கவில்லை, அவர்களை மனம் திரும்ப பண்ணவில்லை. ஓப்னியும் பினகாசும் மனம் திரும்பாததினால் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கர்த்தர் கொடுக்கிறார். தவறு செய்தார்கள். ஏலி ஐயாவின் நிமித்தமும் அவர்களுடைய ஆசாரிய பணியின் நிமித்தமும் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இந்த நியாய தீர்ப்பை கேட்ட பின்பாவது ஏலி தாத்தா தன்னுடைய பிள்ளைகளை கண்டித்து வழி நடத்துவார், அவர்கள் மனம் திரும்புவார்கள். அதற்கான ஒரு கால அவகாசத்தை கர்த்தர் கொடுக்கிறார். ஆனால் அவர்களோ மனம் திரும்பவில்லை. கர்த்தருக்கு விரோதமாக அவர்கள் அக்கிரமத்தை தொடர்ந்து செய்தார்கள். ஏலி தாத்தா அழைத்து எச்சரித்தார், ஆனாலும் அவர்கள் கேட்கவில்லை.
ஏலி உறுதியாக தன் பிள்ளைகளை கண்டித்து வழிநடத்தவில்லை. அதனால் அவர்களுக்கு வரவேண்டிய கர்த்தர் சொன்ன நியாய தீர்ப்பை நான் செய்வேன் என்று, நான் அவர்களுக்கு சொன்ன நியாய தீர்ப்பை நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படியாக சாமுவேலையாவிடம் கர்த்தர் பேசுகிறார். இதனால் அந்த பிள்ளைகள் இருவரும் மரணம் அடைவார்கள். இது வந்து மிகவும் ஆபத்தான, இது ஒரு நியாய தீர்ப்பாக இருக்கிறது. இதை சாமுவேலையாவிடம் கர்த்தர் சொன்னார். பின்பு சாமுவேலையா படுத்து கொண்டார். காலையில் எழுந்து தேவாலயத்து கதவுகளை சாமுவேலையா திறக்கிறார். அதை பார்த்ததும் ஏலி சாமுவேலையாவை கூப்பிடுகிறார். கர்த்தர் உன்னிடம் என்ன சொன்னார் என்று கேட்கிறார். அதற்கு சாமுவேல் இந்த செய்தியை சொல்ல பயந்து சொல்லாமல் சற்று தயங்குகிறார். கர்த்தர் சொன்னதை நீ எனக்கு சொல்ல வேண்டும், இல்லாவிட்டால் கர்த்தர் உன்னை தண்டிப்பாராக என்று சொல்லுகிறார். அதை கேட்டதும் சாமுவேலையா கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஏலி ஆசாரியராகிய ஏலியிடம் சொல்லிவிடுகிறார். இதை கேட்டதும் ஏலி, கர்த்தர் தமக்கு நலமானதை செய்வாராக என்று சொல்லிவிட்டார். தன் பிள்ளைகள் அக்கிரமம் செய்கிறார்கள், அவர்களுக்கு நியாயத்தீர்ப்பு வருகிறது என்பது ஏலி உணர்ந்திருந்தார். அது சரியானதே, அது நீதியே என்று நினைத்திருந்தார். கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ வேண்டும். நாம் வாழ்ந்தால் மட்டும் போதாது, நம்முடைய குடும்பத்தாரையும் அந்த பாதையில் நடத்த வேண்டும். நம் பிள்ளைகளையும் நாம் சிறுவயது முதல் கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லி அவர்களை போதித்து வழி நடத்த வேண்டும். கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் தங்கள் குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி செய்யக்கூடாது என்பதற்கு பாடமாக ஏலி ஐயாவின் வாழ்க்கை, அவருடைய பிள்ளைகளான ஓப்னியும் பினகாசும் அதற்கு அடையாளமாக இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் இருந்துவிடக் கூடாது என்ற எச்சரிப்பை நாம் இந்த வேத பகுதியில் பெற்றுக்கொள்கிறோம். நம்முடைய பிள்ளைகளை நாம் கண்டித்து வழி நடத்த வேண்டும். அவர்கள் தவறு செய்யும் போது, கர்த்தருடைய வார்த்தையை விட்டு மீறி செல்லும் போது அவர்களை கண்டிக்க வேண்டும். அவர்கள் இஷ்டப்படி போக விடக்கூடாது. அது நம்முடைய பொறுப்பாக இருக்கிறது. இந்த இடத்தில் ஓப்னியும் பினகாசையும் குறித்து அவர்கள் தவறு செய்தார்கள். ஆனால் கர்த்தர், உன் பிள்ளைகளை நீ ஏன் அதிகமாய் கனப்படுத்தினாய், என்னை காட்டிலும் உன் பிள்ளைகளை நீ கனப்படுத்தினாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைய வாழ்க்கையில் நாம் சற்று யோசித்து பார்த்தால் நாமும் இந்த மகா பெரிய பாவத்தை செய்து கொண்டிருக்கிறோம். பாவம் என்று அறியாமலே கர்த்தரை விட பெரிய காரியமாய் நம் பிள்ளைகளை நினைத்து விடுகிறோம். பிள்ளைகளுக்காக உழைக்கிறோம், பிள்ளைகளுக்காக வேலை செய்கிறோம். எல்லா காரியத்திலும் பிள்ளைகள் பிள்ளைகள் என்று பிள்ளைகளுக்காகவே முதலிடம் கொடுத்து கொண்டு கர்த்தரை தேட மறந்து போகிறோம். நம்முடைய குடும்பத்திற்காக வேலை செய்து உழைக்கிறோம், வீட்டில் வேலை செய்கிறோம்.
எல்லா காரியங்களையும் செய்கிறோம். குடும்ப பெண்கள் வீட்டில் சமைப்பதும் பிள்ளைகளை கவனிப்பதும் பராமரிப்பதற்குமே தங்கள் வாழ்க்கையை போக்கிக் கொள்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை தேடுவதற்கும் கர்த்தரை தேடுவதற்கு நாம் நேரத்தை செலுத்துவதில்லை. நம் வாழ்க்கை கர்த்தருக்குரியது, நாம் கர்த்தருடையவர்கள் என்ற எண்ணமே நமக்கு இருப்பதில்லை. நம்முடைய பிள்ளைகளையும் நம் குடும்பத்தையும் கவனிக்க வேண்டியது மிக முக்கியம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதுவே வாழ்க்கை அல்ல. வாழ்க்கை என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கிறது. பெரியோர்கள் சிலர் சொல்லுவார்கள், என் பிள்ளைகள் என்னை கவனிப்பதே இல்லை, என்னை விட்டு போய்விட்டார்கள் என்று சொல்லுவார்கள். என்னை மதிக்கவில்லை, என்னை அனாதை இல்லத்தில் விட்டு விட்டார்கள் என்று சொல்லுவார்கள். உண்மையில் யோசித்து பாருங்கள், உங்கள் இள வயதில் நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று. உங்கள் மனம் இப்பொழுது என் பிள்ளைகள் என்னை மதிக்கவில்லை என்று எப்படி வேதனைப்படுகிறதோ அப்படிதான் நீங்கள் கர்த்தரை மறந்தபோது கர்த்தரும் வேதனைப்பட்டிருப்பார். அதை நினைத்து பாருங்கள். இன்றே மனம் திரும்புவோம். பாவம் செய்யாத மனிதன் இல்லை. நாம் நம் பிள்ளைகள், கணவர், மனைவி, குடும்பம், பெற்றோர்கள், நண்பர்கள், வேலை, படிப்பு, பணம், பொருள் போன்ற புகழ், பதவி போன்ற காரியங்களை முக்கியத்துவப்படுத்தி கொண்டு கர்த்தரை நினைக்காமல் இருந்தால் இன்றே மனம் திரும்புவோம். எந்த விஷயத்தை நாம் உயர்வாக நினைத்து முதலிடத்தில் வைக்கிறோமோ அதுவே நமக்கு தீமையை கொண்டு வரும். கர்த்தரை விட்டு கர்த்தருக்கு முக்கியத்துவத்தை கொடுக்காமல் பிள்ளைகள் பிள்ளைகள் என்று பிள்ளைகளுக்காகவே பிள்ளைகளை விக்கிரகமாக நீங்கள் வழிபட்டு கொண்டு இருந்திருக்கிறீர்கள். பிள்ளைகளுக்காகவே வாழ்கிறவர்கள் கடைசியில் தங்கள் பிள்ளைகளாலே கைவிடப்படுவார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது கர்த்தருடைய நீதியாய் இருக்கிறது. எந்த பிள்ளைகளை அதிகமாய் நேசித்து கர்த்தரை மறந்தீர்களோ அதே பிள்ளைகள் உங்களை மறந்து போய்விடுவார்கள். உங்கள் மனம் இப்பொழுது என் பிள்ளைகள் என்னை மதிக்கவில்லை என்று எப்படி வேதனைப்படுகிறதோ அப்படிதான் நீங்கள் கர்த்தரை மறந்தபோது கர்த்தரும் வேதனைப்பட்டிருப்பார். அதை நினைத்து பாருங்கள். இன்றே மனம் திரும்புவோம். பாவம் செய்யாத மனிதன் இல்லை. நாம் நம் பிள்ளைகள், கணவர், மனைவி, குடும்பம், பெற்றோர்கள், நண்பர்கள், வேலை, படிப்பு, பணம், பொருள் போன்ற புகழ், பதவி போன்ற காரியங்களை முக்கியத்துவப்படுத்தி கொண்டு கர்த்தரை நினைக்காமல் இருந்தால் இன்றே மனம் திரும்புவோம். எந்த விஷயத்தை நாம் உயர்வாக நினைத்து முதலிடத்தில் வைக்கிறோமோ அதுவே நமக்கு தீமையை கொண்டு வரும். பிள்ளைகளிடம் அன்பு காட்டுவதற்கும் விக்கிரகமாக்குவதற்கும் வித்தியாசம் உண்டு. பிள்ளைகளிடம் அன்பு காட்டி அவர்களுக்கு தேவையானவைகளை செய்ய வேண்டியது பெற்றோர்களின் கடமை. அதை செய்யாவிட்டால் கர்த்தர் கண்டிப்பாக நியாயம் தீர்ப்பார். அதை நாம் பதில் சொல்ல வேண்டும். அதையும் மறந்து போகக்கூடாது. ஆனால் அதே சூழ்நிலையில் எதற்கெடுத்தாலும் பிள்ளைகளையே நினைத்து கொண்டு கர்த்தரை மறந்து போகும் அளவுக்கு போய்விடக்கூடாது.
சரியான புரிதல் வேண்டும். நம் குடும்பத்தையும் மனிதனையும் உறவுகளையும் எந்த இடத்தில் வைக்க வேண்டுமோ அந்த இடத்தில் வைக்க வேண்டும். கர்த்தரை முதலிடத்தில் இருக்க வேண்டும். நம் இருதயத்தை ஆளுகை செய்கிறவர், நம் வாழ்க்கையை நம்மை ஆளுகை செய்கிறவர் கர்த்தராய் இருக்க வேண்டும். இந்த புரிதல் நமக்கு தேவை. நம் வாழ்க்கையில் எல்லா காரியங்களும் பின்பாக இருக்க வேண்டும். முதலில் கர்த்தர் இருக்க வேண்டும். கர்த்தருக்குரிய காரியங்களை செய்துவிட்டு பின்பு மற்ற காரியங்களை நினைக்க வேண்டும். ஒரு பணம் நமக்கு சம்பளமாக வருகிறது என்றால் முதலில் கர்த்தருக்குரிய தசமபாகம், காணிக்கை இவைகளை செலுத்திவிட்டு மிச்ச பணத்தை எடுத்து நம் குடும்பத்திற்காக நாம் அதை செலவு செய்ய வேண்டும். நம்முடைய நேரத்தை காலையில் எழுந்தவுடன் முதலில் கர்த்தரை துதித்து ஆராதித்து கர்த்தரை நோக்கி ஜெபித்து வேத வசனத்தை ஒரு வசனமாவது படித்து விட்டு பின்பு நம் வேலைகளை தொடர்ந்தால் அந்த நேரத்தில் கர்த்தருக்கு நாம் கனப்படுத்துகிறோம். இப்படியே ஒவ்வொரு காரியத்திலும் நாம் முதலில் கர்த்தருக்கு செய்ய வேண்டும். நம்மளுடைய ஒவ்வொரு செயலும் கர்த்தரை நோக்கி இருக்க வேண்டும். நம் பிள்ளைகள் வந்து ஒரு வேலையை நம்மிடத்தில் கேட்கிறார்கள் என்றால் நாம் ஜெபிக்க போகிறோம் அல்லது வேதம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம், நாம் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்பொழுது வந்து நம் பிள்ளைகள் ஏதாவது உதவி கேட்டால் நாம் எழுந்து போய் செய்துவிட போகக்கூடாது. கர்த்தருடைய காரியத்தை செய்து முடித்துவிட்டு பின்பு பிள்ளைகளுக்கு செய்ய போக வேண்டும். இப்படிப்பட்ட காரியங்களில் நிதானமாக யோசித்து சரியாக நடந்து கொண்டால் கர்த்தருடைய கோபத்திற்கு ஆளாகாமல் பரிசுத்தமாய் வாழலாம். நம்முடைய நிகழ்காலமும் எதிர்காலமும் நன்மையானதாக இருக்கும். நம் பிள்ளைகள் வயதான காலத்திலும் நம்மேல் அன்பாயிருப்பார்கள். நாம் அவர்களை விக்கிரகமாக்கி கொண்டு கர்த்தரை மறந்தால் அவர்கள் நம்மை மறந்து போவார்கள். அது கர்த்தருடைய நியாய தீர்ப்பாய் இருக்கிறது. பிள்ளைகள் மேல் குற்றம் சொல்ல தேவையில்லை. நாம் செய்கிற தவறுகளுக்கே நமக்கு நியாய தீர்ப்பு உண்டாகும். கர்த்தர் பெரியவர். நாம் புரிந்து கொள்வோம். நம் வாழ்க்கையை செழிப்பாய் சரியானபடி அமைத்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.